சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை ஒரு முக்கியமான விஷயம் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. அந்த பிராப்தம் இருக்கும் என் குழந்தைகள் இப்பொழுது கேட்டுக்கொண்டிருப்பார்கள். இது நடக்கும் என்று பிராப்தம் இருந்தால் இப்பொழுது நீ கண்டிப்பாக இதை கேட்டு கொண்டு இருப்பாய். உன் திறமையை நீ வெளிப்படுத்த நாளைய நாளை நான் தேர்ந்தெடுத்து உள்ளேன் குழந்தையே. சாயப்பா, நான் அனைவருக்கும் நல்லது தானே நினைக்கிறேன், பிறகு ஏன் எனக்கு இந்த கவலையும் கஷ்டமும் துன்பமும் வருகிறது என்று நீ கேட்கிறாய் அல்லவா? தீய வழியில் செல்பவர்களும் கெட்டது நினைப்பவர்களும் தான் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்க எனக்கு எப்பொழுதுதான் நல்ல விடியல் வரும் என்று அனுதினமும் என்னிடம் நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? அந்த நாளை நான் தேர்ந்தெடுத்துள்ளேன். எப்பொழுதும் நீ என்னிடம் செல்லமாக கோபித்து பேசுவது உன் சாயப்பாவிற்கு பிடிக்கும், பேசுவது உன் சாயப்பாவிற்கு பிடிக்கும் என்று நான் கேட்டுக்கொண்டிருப்பேன். கெட்டவர்கள் வெளியில் நன்றாக வாழ்கிறார்கள் என்று தான் தெரியும், ஆனால் அதன் பின் விளைவு உனக்கு தெரியாது. அதனால் அந்த வலி உனக்கு வேண்டாம். உன் போராட்டத்தையும் உன் வலியையும் துக்கத்தையும் உன் சாயப்பா நான் உன்னோடு இருந்து அனைத்தையும் சரி செய்து கொடுப்பேன். ஆனால் தீயதை நினைப்பவர்களுக்கும் தீயதை செய்பவர்களுக்கும் நான் உன்னுடன் இருப்பதை ஒன்றை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள். நீ என் செல்ல குழந்தை. அப்படி இருக்க தீயவர்களுடன் உன்னை ஒப்பிட்டு பேசாதே. உன் நல்ல எண்ணங்களுக்கு உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இப்பொழுது இருப்பதை மட்டும் நினைத்து நீ துயரப்படாதே. நாளை விடியும் நாள் நன்னாளில் உனக்கான வெற்றியை நான் தர காத்து கொண்டிருக்கிறேன். நாளையே அதற்கான அறிகுறிகளையும் உன் கண்களுக்கு தென்படும். அவர்களுடன் உன்னை ஒப்பிட்டு பேசாதே. உனக்கானது எதுவாக இருந்தாலும், உன் வாழ்வில் எது நல்லதாக இருந்தாலும் அதை சாயப்பா உனக்காக போராடி பெற்று கொடுப்பேன். தாமதமானாலும் உனக்கானது உன் கரங்களில் கிடைக்கச் செய்வேன். உன் குழப்பங்களை போக்கி உன்னை தெளிவு பெறச் செய்வேன். உன் சாயப்பா உன்னோடு இருக்கும் வரை நீ எதற்காகவும் கலங்கி நிற்க தேவையில்லை. அப்படியும் உனக்கு குழப்பம் ஏற்பட்டால், எப்பொழுது உனக்கு குழப்பம் ஏற்படுகின்றதோ அப்பொழுது உன் விதியை, அதாவது உன் விதியை நான் மாற்றுவேன். என் உதியை இட்டுக்கொள்.
தீயவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து உன் துணை தைரியமாய் நீயே ஒப்பிட்டு பார்த்து நீயே இழிவுபடுத்திக் கொள்ளாதே. உன் வெற்றி பாதையை நான் தீர்மானித்து விட்டேன். அதை நாளை உன் கண்ணில் நான் காண்பிக்கப் போகிறேன். வருத்தமில்லாமல் நிம்மதியாக உறங்கு. உன்னுடன் உன் சாயப்பா இருப்பதை உணர்ந்து கொள். எப்பொழுதும் நிழலாய் உன்னுடன் இருப்பேன். கவலை கொள்ளாதே, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.